வணக்கம் சார். இசைஞானி ilayaraja வினுடைய மகள் bavatharini இறந்திருக்காங்க. அவங்கள பத்தி உங்களுடைய இரங்கல் செய்தி சொல்ல முடியுமா?
அதான் அந்த நியூஸ் அப்படியே கேள்விப்பட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டேன். ரொம்ப சின்ன வயசுல அவங்க இந்த மாதிரி அவங்களுக்கு இன்னைக்குதான் அந்த நியூஸும் வருது, அவங்களுக்கு இந்த மாதிரி நோய் இருந்திருக்கு அப்படின்னு.
ம்.
அது கூட எனக்கு தெரியாது, நான் கேள்விப்படல.
ம்.
அதான் இலங்கையில இந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் அதை ஃபேக்கா இருக்குமோன்னு நினைச்சேன். நான் ஏதாவது ஃபேக் ஏதாவது போட்டிருப்பாங்களோ அப்படிதான் நான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன்.
ம்.
அப்புறம் என்ன, அப்புறம் இந்த மாதிரி சேனல் ஃபோன் பண்ணி தான் பேசுனாங்க, சார் அது விஷயம் தெரியுமான்னு.
ம்.
அதான் அதுக்கப்புறம் தான் அது எனக்கு ஒண்ணுமே இப்ப அதுல இருந்து என்னால மீளே முடியல, அந்த மாதிரி இருக்கு. நம்ம என்ன ஆறுதல் சொல்றது, நல்ல சிங்கர், யூனிக்கான வாய்ஸ், அதே போல வந்து நல்ல மியூசிக் டைரக்டர்.
ம்.
என் மியூசிக்ல கூட ஒரு சாங் பாட வச்சிருக்கேன், கொஞ்சம் வெயில் கொஞ்சம் மழைங்கிற படத்துல.
ம்.
நல்லா பேசுவாங்க. என்ன சொல்றது, நம்ம ராஜா சாரோட ஃபேமிலிக்கு என்ன ஆறுதல் சொல்ல முடியும், இது நமக்கு சொல்ல வரல. அவங்க இழப்பு மிகப்பெரிய இழப்பு. ஒரு நல்ல வாய்ஸ். என்னங்க சொல்லுங்க.
அவங்க கூட நீங்க சேர்ந்து ஒர்க் பண்ண, அவங்க கூட பேசின தருணங்கள் பத்தி ஷேர் பண்ண முடியுமா?
அதாங்க, அந்த நேரம் வந்து ராஜா சாருக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துச்சு. அவங்க பாடிட்டு தான் சொன்னாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பா வாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க.
ம்.
அப்போ நல்லா பேசுவாங்க, நல்லா நல்லா பேசுவாங்க, ஃப்ரீயா பேசுவாங்க. பட் நான் நினைச்சே பார்க்கல இப்படி ஒரு இது இருக்குமான்னு நினைச்சே பார்க்கல. பயங்கர ஷாக்கிங்க எனக்கு இது. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலங்க, அந்த மாதிரி இருக்கேன் நான் இப்போ.
அவங்களுடைய இறப்புங்கிறது இசைத்துறைக்கு எவ்வளவு பெரிய இழப்பா இருக்கு சார்?
அதாங்க ஒரு யூனிக்கான வாய்ஸ். அவங்க வாய்ஸ் மாதிரி யாரும் பாட முடியாது. அவங்க வாய்ஸ் bavatharini வாய்ஸ் ஒரு தனி வாய்ஸ். எப்படி சொன்னாலும் அதான் தனி வாய்ஸோ அந்த மாதிரி bavatharini வாய்ஸ் ஒரு தனி கலரு.
ம்.
அது அவங்க வாய்ஸ் தனி யூனிக்கா இருக்கும் அவங்க வாய்ஸ். அது அந்த வாய்ஸ் பிடிச்சி போய் தான் நான் கூப்பிட்டு அந்த படத்துல பாட வச்சேன்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் மழையில நல்லா பாடியிருப்பாங்க அந்த பாட்டு. அந்த மாதிரி அதான் நிறைய படங்கள்ல தான் மியூசிக் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க படம் கூட ஏதோ ஒரு படம் அவங்க வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ண முடியல, கடைசியில் நான் தான் பண்ணேன். அது கூட லெட்டர் கொடுத்து என்ன பண்ண சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். என்ன அதான் இது வந்து ஒரு பெரிய ஷாக்கிங் இல்லை. இதுல இருந்து மீள முடியல நமக்கு. ஒரு பயங்கர ஏஜ்டு அந்த மாதிரி போனா ஒன்றும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்.
இது அவங்க வந்து நல்லா வாழ வேண்டியவங்கள, வயசு என்ன 47 வயசு தானே, இதெல்லாம் ஒரு பெரிய வயசு இல்லையே.
ம்.
அதான் டைஜஸ்டே பண்ணிக்க முடியல என்னால.
நிச்சயமா சார். அவங்களுடைய இழப்புங்கிறது இசைத்துறைக்கும் சினிமா துறைக்கும் பெரிய இழப்பாதான் இருக்கும்.
அது என்ன இழப்பு. வேற என்ன பண்ண நம்மளால? எல்லாம் வல்ல இறைவன் அவங்க ஆன்மா சாந்தி அடையிட்டோம், அவ்வளவுதான். வேற என்ன நம்ம சொல்ல முடியும்? எதுவுமே இறப்புக்கு நம்ம எதுவுமே அதை மீட்டெடுக்கவே முடியாது. என்ன பண்ண முடியும்? எல்லாருக்குமே, நம்ம எல்லாருமே என்ன பண்ண முடியும்? அது என்ன?
நிச்சயமா.